Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த விஷ்ணுபிரியா நகர் பகுதி முழுவதும் மழை நீரால் சூழப்பட்டு உள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சம்பத்குமார் வழங்க கேட்கலாம். சம்பத், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், Chennai அடுத்த கூடுவாஞ்சேரி காயரம்பேடு ஊராட்சி விஷ்ணுபிரியா நகரில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இப்பகுதியில் ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழையின் போது குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே பெய்த மழையில் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். விஷ்ணுபிரியா நகரை பொறுத்தவரை மொத்தம் 10க்கும் மேற்பட்ட தெருக்கள் உள்ளது. இதில் பெரும்பாலான தெருக்களில் தற்பொழுது இடுப்பளவிற்கான தண்ணீரும் ஒரு சில தெருக்களில் முழங்கால் அளவிற்கான தண்ணீர் என்பதும் தேங்கியிருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அன்றாட தேவைகளில் கூட வெளியே வர முடியாத ஒரு சூழலில் வீட்டு உள்ளேயே முடங்கியுள்ளனர். குறிப்பாக தேங்கி இருக்கக்கூடிய அந்த மழை நீரில் பாம்பு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் அடித்து வருவதால் மக்கள் அச்சத்துடனே இருந்து வருகிறார்கள். அதே போல் அதிக அளவிலான தண்ணீர் தேங்கி இருப்பதால் இருசக்கர வாகனமும் கார்களும் கூட இயக்க முடியாமல் அவசர தேவைகளுக்கு கூட மக்கள் வெளியே செல்ல முடியாத ஒரு நிலையில் வீட்டுக்குள்ளே இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 3 நாட்களுக்கு மேலாக இதே நிலை இந்த பகுதியில் நீடித்து வருவதாகவும் கூறப்படும் நிலையில் உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. தற்பொழுது வரை இந்த பகுதியில் மழைநீரை வெளியேற்றும் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை எனவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு மழைக்கும் இந்த பகுதியில் இதே போன்ற ஒரு நிலை நீடித்து வரும் நிலையில் இதற்காக நிரந்தர தீர்வு காண வேண்டும் என இந்த பகுதி மக்களிடையே ஒரு பிரதான கோரிக்கை என்பதும் எழுந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சம்பத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.